வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் இந்த தொகுதியில் ஓட்டு போட்ட வாக்குகள் அனைத்துமே செல்லாது, செல்லா காசாக மாறியது. மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. தகவலை பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு, ஓகேங்களா, அரசியல் பார்வை ஏபி அப்படின்ற நம்ம சேனலுக்கு வந்து பாத்தீங்கன்னா நியூ வியூவரா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பா சில விதமான தொகுதிகள்ல வேண்டுமென்றே திட்டம் போட்டு ஓட்டு போட்ட வாக்குகள் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ரீஎலெக்ஷன் கூட நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. அதை பற்றி தான் இந்த காணொலியில நம்ம தெள்ள தெளிவாக வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. குறிப்பாக நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 2024ஆம் ஆண்டு, ஓகேங்களா, நாடாளுமன்றத்துடைய தேர்தல்ல தமிழகத்துல பல தொகுதிகள்ல வேண்டுமென்றே திருட்டுத்தனமான விஷயங்கள் நிறைய வந்து செய்யப்பட்டது. திருட்டுத்தனமான விஷயங்கள் ஏகப்பட்டது வந்து பாத்தீங்கன்னா நடைமுறைக்கு அமல்ல வந்து இருந்துச்சு. ஆனா இத பெருசா வந்து நம்முடைய எலெக்ஷன் கமிஷன் கவனிக்கல, கவனிக்காமையே விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டுக்கள் அதிகமா வந்து பாத்தீங்கன்னா முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேளையிலே உண்மையில அப்படி இருந்துச்சா ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா எஸ் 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 100% ஷோரா வந்து சொல்லலாம். ஓட்டு போட்ட வாக்குகள், ஓட்டு போட்ட மக்கள் அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா டோட்டலாகவே வாக்குகள் மீண்டும் செல்லாமல் போகும் அப்படின்னும் சொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேளையிலே அந்த தொகுதியிலெல்லாம் மீண்டும் தேர்தல்கள் வந்தாலும் கூட ஆச்சரியப்படுவதற்கு கிடையாது அப்படின்னு தான் தகவல்கள், அறிவிப்புகள் என்பது சொல்லப்பட்டு கொண்டு வருகிறது. இந்த ஒரு சூழ்நிலையிலே அதனை நம்ம வந்து பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. உண்மையில தமிழகத்துல குறிப்பிட்ட தொகுதிகளில் ஓட்டு போட்ட மக்கள் வாக்குகளின் செல்லாது, மீண்டும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் தேர்தல்கள் அப்படின்றது வரலாம் அப்படின்றத நீங்க எந்த மாதிரி பார்க்கிறீங்க, என்ன மாதிரி நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்டில் சொல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. இது போல நிறைய விதமான தகவல்கள் என்பது இப்போ இருக்கிறத பார்க்க முடிகிறது. ஸோ அது ஒன்னொன்னுத்தையுமே நம்ம அடுத்தடுத்த காணொலிகளில் வந்து பார்க்கலாம். குறிப்பிட்ட சில விதமான தொகுதிகளில் மட்டும் தேர்தல் என்ற ஒன்று மீண்டும் வந்தால் நிச்சயமாக இந்த ஆட்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கிலியாகவே அது இருக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து இணைந்திருப்போம்.